ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தஞ்சாவூரோட பாரம்பரிய ஸ்வீட்டான தேங்காய் திரட்டுப்பால் ரொம்பவே சுலபமான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக துருவின தேங்காய், அது கூடவே அதே அளவுக்கு வெல்லம், அது கூட கொஞ்சமாக பாசிப்பருப்பு அண்ட் கொஞ்சமாக நெய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இருந்தால் போதும். இந்த பாரம்பரியமான தேங்காய் திரட்டுப்பாலை ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு முடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், துருவி எடுத்தாச்சு. இது வந்து தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை ரோஸ்ட் பண்ணால் போதும். கருத்து போயிடக்கூடாது. இது லைட்டாக வறுபட்டு இதுலேருந்து ஒரு லைட்டான அரோமா வரும். அந்த அளவுக்கு இது வறுபட்டால் போதும். இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பருப்பை வேறு ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி இந்த பாசிப்பருப்பு கூட துருவன தேங்காய் ஆட் பண்ணி தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு டைம் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இதை அரைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய தேங்காய் பாசிப்பருப்பு பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் மெல்ட் ஆனதும் இதில் கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முந்திரியை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதை நெய்யிலேருந்து எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பாசிப்பருப்பு பேஸ்ட்டை வந்து இதே நெய்யில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இதில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட்லாம் போய் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த அளவுக்கு இதை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த பாசிப்பருப்பு பேஸ்ட்டு நல்லா திக்கானதும் இதில் வெல்லம் ஆட் பண்ணோம். நான் வந்து 3/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்ததால் அதே அளவுக்கு வந்து வெல்லத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணாம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பாசிப்பருப்பு பேஸ்ட்டோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து சுத்தமான வெல்லம் தான் வாங்கியிருந்தேன். அதை வந்து பொடி பண்ணிவிட்டு இதோட யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது இந்த ரெசிபிக்கு. நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறதா இருந்தாலும் அதே அளவு தான். அதாவது ஒரு கப் தேங்காவுக்கு 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டதும் இது வந்து மெல்ட் ஆகி வரும். இப்போ மறுபடியும் இதில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் குறைஞ்சி இது நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
இது ஓரளவுக்கு பாதி போல் திக்கானதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவையும் வந்து நல்லா கலந்து விடணும். இதை வந்து கைவிடாமல் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அரிசி மாவு ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டதும் இது வந்து நல்லா திக்காகி கேசரி பதத்துக்கு வரும். இப்போ இதில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா தேங்காய் அரைக்கிறப்பவே வந்து அது கூட 2-3 ஏலக்காய் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். கடைசியாக இதில் வந்து இன்னும் கொஞ்சம் போல் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இப்போ கடைசியாக நம்ம ரோஸ்ட் பண்ண முந்திரியை இதோட ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தேங்காய் திரட்டி பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது வந்து நல்லா திக்காகி பேனில் ஒட்டாமல் வந்ததும் இதை வேறு ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தேங்காய் திரட்டி பால் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.